வணக்கம் மக்களே. இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் ராகுவோட ராஜயோக அமைப்புகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் ராகுவோட அவயோக அமைப்புகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. அதில் நம்ம ஒரு சில விதிகளை மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ முழுக்க நான் அதற்கான அமைப்புகள் என்னென்ன அப்படின்றத உதாரணத்தோடு விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன விதிகள் போட வரேன் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். அப்போ நம்ம ராகுவோட அவயோக அமைப்புகள் இல்லை முதல் அமைப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பேசிக் தான். இங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அப்போ பேசிக்காக நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் அப்படிங்கிற ஒரு கிரகம், அதாவது ராகு ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டு அதிபன் ஒருத்தர் இருப்பார்ல, அதாவது இப்போ ராகு வந்து கன்னியில் இருக்காருன்னா அந்த கன்னியோட வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து புதன். அதை மாதிரி ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் எப்போ வந்து உச்சம் ஆகுறாங்களோ இல்லை ஆட்சி ஆகிறோ அப்போ வந்து ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த விதி என்னென்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அப்போது ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் நீசம் பெற்றால் அந்த ராகு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அப்போது இந்த உதாரணம் பாருங்கள். இந்த உதாரணத்தில் நான் ஏற்கனவே தெரிஞ்சதை தான் போட்டிருக்கேன். அதாவது என்னென்னா, இப்போ முதல்ல வந்து நீங்கள் அந்த ரெட் கலர் பாருங்கள். அதாவது இங்கே வந்து ராகு வந்து உங்களுக்கு ரிஷபம் மற்றும் துலாத்தில் இருக்கும்போது, இங்கே வந்து சுக்கிரன் கன்னியில் நீசமாகும்போது இந்த ராகுவால் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்க இயலாது. அதாவது அவர் நல்ல பலன்களையே கொடுத்தாலும் வேறு ஒரு கிரக இணைவால் இல்லை வேறு கிரக அமைப்பால் கொடுத்தாலுமே அந்த நல்ல பலன்கள் வந்து முழுமையாக வந்து ஜாதகருக்கு கிடைக்காது. அதே மாதிரி ராகு உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கும்போது இங்கே புதன் வந்து உங்களுக்கு மீனத்தில் நீசமாகும்போது இந்த ராகுவால் முழுமையாக செயல்பட இயலாது. அதே மாதிரி உங்களுக்கு ராகு மேஷத்துலேயோ விருச்சிகத்திலேயோ இருக்கும்போது செவ்வாய் இங்கே கடகத்தில் நீசமாகும்போது வீடு கொடுத்தவன் நீசம் பெற்றார் அப்படின்ற ஒரு விதியால் இந்த ராகுவாலையும் நல்ல பலன்களை முழுமையாக தர முடியாது. இதே மாதிரி தான் மிச்ச கிரகங்களுக்கும் அதையும் பார்த்துருவோம். அப்போ மகர கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு சனி வந்து மேஷத்தில் நீசமானார்னா அந்த ராகுவாலையுமே வந்து நல்ல பலன்களை முழுமையாக கொடுக்க முடியாது. குருவுக்கும் இதே தான். அப்போது மீனம் மற்றும் தனுசில் இருக்கக்கூடிய ராகு குரு வந்து உங்களுக்கு மகரத்தில் நீசமானால் இந்த ராகுவாலையும் முழு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க முடியாது. சூரிய சந்திரருக்கும் அதே தான். இப்போ இங்கே சூரியன் வந்து உங்களுக்கு துலாத்தில் நீசமானாலும் சரி, சந்திரன் உங்களுக்கு விருச்சிகத்தில் நீசமானாலும் சரி, இந்த ராகு வந்து உங்களுக்கு சிம்மம் மற்றும் கடகத்தில் இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு பொது விதி. அதாவது ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சம் ஆட்சி பெற்றால் அந்த ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். இது வந்து அப்படியே ஆப்போசிட்டு. ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உங்களுக்கு நீசம் பெற்றால் அந்த ராகுவால் கண்டிப்பாக தசையில் வந்து பெரிதளவில் நல்ல பலன்களை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விதி.
அடுத்த விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் ராகுவிற்கு சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கும்போது ராகுவால் அந்த அளவுக்கு மிகுதியான ராஜயோகத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை உண்டாகும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா மிகுதியான ராஜயோகம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர ராகுவால் யோகம் கொடுக்க முடியாது அப்படின்னு நம்ம இங்கே சொல்ல வரல. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய அபரிவிதமான ராஜயோக பலன் வந்து இங்கே ஓரளவுக்கு கண்டிப்பாக தடை செய்யப்படும் அப்படின்றது தான் இங்கே விதி. அப்போ எப்படி அந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதாரணம் பாருங்கள். முதல்ல வந்து கன்னியில் இருக்க ராகுவை பாருங்கள். இப்போ இந்த கன்னியில் இருக்க ராகுலேருந்து எண்ணுனீங்கன்னா எட்டாவது இடத்துல புதன் இருப்பார். அதே மாதிரி புதன்லேருந்து ராகு ஆறாவது இடத்துல இருப்பார். இதை தான் வந்து சஷ்டாஷ்டக அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய ராகுவால் அந்த அளவுக்கு பெரிய பலன்களை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே விதி. ஏன்னா வீடு கொடுத்தவன் வந்து ராகுவிற்கு சஷ்டாஷ்டகத்தில் மறைகிறார் அப்படின்ற ஒரு விதியால். அப்போ இதுக்கு ஏதாவது விதி விலக்கு இருக்கா அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு சின்ன விதி விலக்கு இருக்குது. அதாவது ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் சஷ்டாஷ்டக அமைப்பில் இருந்தாலுமே அந்த வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்றால் இந்த விதியானது கண்டிப்பாக அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கொடுக்காது அப்படிங்கிறது தான் இங்கே நான் சொல்ல வர்றது. அப்போ இதுக்கு ஒரு அமைப்பு போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ராகு வந்து உங்களுக்கு துலாத்தில் இருக்க ராகுவுக்கு கரெக்டாக எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறாவது வீடாக வரக்கூடிய மீனத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார். அப்போ சுக்கிரன் இங்கே உச்சம் பெறுகிறார், சரிங்களா? ஆனால் இந்த ராகுவிற்கு சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருக்கார், சுக்கிரனுக்கு ராகு எட்டாவது வீட்டில் இருக்கார். இது ஒரு சஷ்டாஷ்டக அமைப்பு தான். ஆனால் இங்கே வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து உச்சமாகறதுனால இங்கே வந்து நான் சொன்ன அந்த விதி, அதாவது மிகுதியான ராஜயோக பலன்களை கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விதி வந்து இங்கே வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வர்றது. எந்த ஒரு நிலையிலையுமே வந்து ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சமானால் அந்த ராகு வந்து நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவர் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுதான் நம்ம பார்க்குற ரெண்டாவது விதி. இது ராகு தசைக்குன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு தசாநாதனுக்கு புத்திநாதன் வந்து சஷ்டாஷ்டகத்தில் மறையும் போது அந்த புத்தி காலகட்டத்தில் வந்து அந்த அளவுக்கு பெரிய நல்ல பலன்கள் வந்து கிடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குருதசையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நல்ல புத்திகள் என்று சொல்லக்கூடிய சூரிய சந்திரன் மற்றும் செவ்வாய் புத்திகள் வரும்போது இந்த மூணு பேர் வந்து குருவுக்கு சஷ்டாஷ்டகத்தில் அமைந்திருக்க ஒரு நிலையில் அந்த புத்திகள் வந்து அந்த லக்னத்துக்கு ஒரு யோக புத்திகளாகவே இல்லை யோக தசையில் யோக புத்தியாகவே இருந்தாலுமே அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் வந்து அந்த புத்தியில் வந்து நடக்காது அப்படிங்கிறது தான் இந்த சஷ்டாஷ்டக அமைப்போட ஒரு பொதுவான ஒரு விதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முக்கியமான விதி. அதாவது ராகுவிற்கு பாவிகள் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் தொடர்பு கிடைக்கும் போது அந்த ராகுவால் நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்க இயலாது அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அப்போது இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுன்ற ஒரு பாவ கிரகத்து கூட இன்னொரு பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் சேரும்போது அந்த இடமானது கண்டிப்பாக பாதிப்படையும். அதே மாதிரி இங்கே பாவிகளோடு சேர்ந்ததுனால இந்த ராகு வந்து கடுமையான ஒரு பாவத்தன்மை அடைந்து அவர் வந்து கண்டிப்பாக வந்து ஜாதகருக்கு கெடுபலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. இப்போ இதில் நான் உதாரணம் போட்டிருக்கேன். அந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதில் முதல்ல நம்ம அந்த ரெட் கலரில் போட்டிருக்க தனுசு ராகுவை பார்ப்போம். அப்போ இந்த ராகுவுக்கு வந்து சனியோட ஏழாவது பார்வை கிடைச்சாலுமே இந்த ராகு வந்து கண்டிப்பாக இங்கே செவ்வாயோட பார்வையே கிடைக்கலனாலும் சனியோட ஏழாவது பார்வை கிடைச்சாலே இந்த ராகு வந்து கெடுதல் பலன்களை செய்வார். சரிங்களா? அங்கே வந்து லக்ன அவயோகர் இல்லை யோகரா சனி அப்படின்றத பொறுத்து கொஞ்சம் பலன்கள் மாறும். இல்லை குருவோட பார்வை ஏதாவது கிடைச்சா பலன்கள் கண்டிப்பாக மாறும். ஆனால் நான் இங்கே வந்து பொதுவாக சொல்கிறேன், இந்த ராகுவுக்கு சனியோட ஏழாவது பார்வை கிடைக்கும்போது இங்கே வந்து ராகுவால் நல்ல பலன்களை செய்ய இயலாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாயோட நான்காவது பார்வை இந்த ராகுவிற்கு கிடைக்கும்போது இந்த ராகுவால் கண்டிப்பாக வந்து நல்ல பலன்களை செய்ய முடியாது. அப்போ இந்த தனுசு ராகுக்கு சனியோட ஏழாவது பார்வையும் செவ்வாயோட நான்காவது பார்வையும் ஒரு சேர கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த ராகு வந்து கெடுபலன்களை ஜாதகருக்கு செய்வார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அடுத்த அமைப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வாங்க. மேஷத்தில் வந்து சனி செவ்வாய் ராகு போன்ற மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்காங்க. அப்போ மேஷம் கெட்டது, அது எந்த பாவகமாக இருந்தாலும் சரி அந்த ஜாதகத்தில் அந்த பாவகம் அவுட்டு, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அவுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வீடு கொடுத்தவன் வந்து ஆட்சியாக இருக்காரே செவ்வாயே, அப்போ இந்த ராகு நல்லது செய்யுமானா? அதெல்லாம் கிடையாது. செவ்வாய் ராகு எப்படி சேர்ந்தாலுமே இந்த இடத்துல வந்து கெடுபலன்கள் உண்டு. இங்கே கூட சனி வேறு சேர்ந்திருக்காரு, நிச்சயமாக கெடுபலன்களை மிகுதியாக இந்த ராகு செய்வார். அப்போ இங்கே சனி செவ்வாய் இந்த லக்னத்துக்கு யோகரா அவயோகரா அப்படின்றத பார்க்கும்போது பலன்கள் ஒரு அளவுக்கு மாறுமே தவிர இங்கே வந்து ராகுவிற்கு பாவத்தன்மை கிடைச்சது கிடைச்சது தான். சரிங்களா? அதே மாதிரி சனியும் மூன்றாவது அமைப்பில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து மீனத்தில் இருந்து இந்த செவ்வாயும் இந்த சனி வந்து உங்களுக்கு மூன்றாவது பார்வையாக ராகுவை பார்க்குறது. இங்கே ஏற்கனவே சனியும் செவ்வாயும் சேர்ந்ததுனால சனி வந்து கடுமையான ஒரு பாவத்தன்மை அடைஞ்சிட்டாரு, செவ்வாயும் பாவத்தன்மை அடைஞ்சிட்டாரு. அந்த மாதிரி பார்க்கக்கூடிய சனியோட மூன்றாவது பார்வை ராகு மேலே படும்போது இந்த ராகு வந்து கண்டிப்பாக கெடுபலன்களை ஜாதகருக்கு மிகுதியாக செய்வார். சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி நிலைகளில் கூட வீடு கொடுத்தவன் ஓரளவுக்கு உச்சமோ ஆட்சியோ, அதாவது உச்சம் பெறும்போது இங்கே கூட ராகு கூட சேராமல் தனித்து உச்சம் பெறும்போது அந்த அந்த அளவுக்கு ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைமையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இருந்தாலுமே ராகுவிற்கு சனி செவ்வாயோட தொடர்பு ஒரு சேர கிடைக்கிறதும் சரி, இல்லை சனியோட தொடர்பு கிடைக்கிறதும் கெடு சரி, செவ்வாயோட தொடர்பு கிடைக்கிறதும் சரி, ராகுவுக்கு கண்டிப்பாக வந்து அது நல்ல அமைப்பு இல்லை. அதே மாதிரி ஜாதகருக்கு வந்து கெடுபலன்களை அந்த ராகுவானவர் கொடுப்பார். சரிங்களா? இதுதான் வந்து மூன்றாவது விதி. இப்போ இந்த உதாரணம் பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து ராகு வந்து மேஷத்தில் போட்டிருக்கேன். அதாவது மேஷ ராகு நல்லது செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் ராகு மேஷத்தில் இருக்கும்போது அந்த அளவுக்கு நல்லதை செய்வாரா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். இது ஒரு எதிர்மறையான கருத்தாக கூட இருக்கலாம். ஏன்னா அதற்கான விதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷத்தில் இருக்கிற ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சமாகணும் அப்படின்ற ஒரு விதி வந்துச்சுன்னா இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு மகரத்தில் உச்சமாவார். ஆனால் அந்த செவ்வாயே உங்களுக்கு உச்சம் பெற்று ராகுவை நாலாவது பார்வையாக பார்ப்பார். அப்போ இங்கே ராகு ராகு வந்து அந்த பார்வையால் கெடுக்கிறாரு தானே. இப்போ இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்ன அவயோகராக இருந்தாருன்னா இன்னும் அதிகமாக கெடுப்பார் இந்த ராகுவை. அதே மாதிரி இப்போ இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் ஆட்சி ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி பெற்றவன் வீடு கொடுத்தவன் ஆட்சி பெறுகிறாருன்ற வலுவில் ராகு நல்லா இருப்பாருன்னு பார்த்தா கூட இந்த செவ்வாய் வந்து இந்த ராகுவுக்கு சஷ்டாஷ்டகத்தில் மறைவார். சரிங்களா? அப் இது கூட ஒரு நல்ல அமைப்பு தான்.
வீடு கொடுத்தவன் ராகுவிற்கு சஷ்டாஷ்டகத்தில் இருந்தாலும் ஆட்சியாக இருக்கிறார்.
ஆனால் இதே ராகு கூட செவ்வாய் வந்து மேஷத்தில் சேரும்போது ராகுவிற்கு பாவத்தன்மை அதிகமாகும். சரிங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்ன ஒரு விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையும் சுக்கிரனோட சேர்க்கையும் தான். இது வந்து நம்ம போன வீடியோலேயே பார்த்துருக்கோம். இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். அப்போ இங்கே வந்து தனுசுலேருந்து குரு ஆட்சி பெற்றவங்களுக்கு ஐந்தாவது பார்வையாக ராகுவை பார்க்கும்போது இங்கே ராகு செவ்வாய் சேர்ந்துருக்கும்போது கண்டிப்பாக வந்து இங்கே வந்து விதிவிலக்கு உண்டாகும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு செவ்வாய் சேர்ந்துருக்க இடத்துல சுக்கிரன் வந்து க்ளோஸாக ராகு கூட கனெக்ட் ஆகும்போது இந்த ராகு வந்து நல்லபடியாக வேலை செய்வாரே தவிர சுக்கிரனோட தசை வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் ராகு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது இதுலேருந்து என்னென்னா, சுபகிரகங்களோட ராகு சேரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார், அசுபகிரகங்களோடு சேரும்போது கெட்ட பலன்களை ராகு கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அவ்வளோதான் நண்பர்களே. இதுதான் வந்து ராகு வந்து அவை ராகுவோட அவயோக அமைப்புகளில் ஒரு சில விதிகளை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இன்னும் இதில் நிறைய விதிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ராஜயோக விதிகளும் நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம இனி வரும் வீடியோக்களை நம்ம பார்ப்போம். மிக்க நன்றி நண்பர்களே.